மனித உடலுக்கு இரும்பு சத்து அத்தியாவசியமான ஒன்று. இரத்த சிவப்பு அணுக்களில் உள்ள ஹீமோகுளோபின் எனப்படும் ஒரு வகை புரத உற்பத்திக்கு பிரதானமாக அமையும் இரும்பு சத்தில் குறைபாடு ஏற்படும் பட்சத்தில் இரத்த சோகை மற்றும் மூச்சு திணறல் போன்ற உபாதைகளுக்கு வழிவகுக்கிறது. உடலில் இரும்பு சத்து குறைந்தால் ஏற்படும் சில அறிகுறிகளையும் அதனை அதிகரிக்க உதவும் சில வழிவகைகளையும் தொடர்ந்து காண்போம். சுவாசிக்கப்படும் ஆக்சிஜன் எனப்படும் பிராணவாயு உடல் முழுவதும் செல்வதை உறுதி செய்வதற்கு இரும்புச்சத்து பங்கு வகிப்பதாக மருத்துவ நிபுணர் டாக்டர் சதீஷ் பாபு சுப்பிரமணியம் விவரிக்கின்றார்.
அந்த சுவாசிச்ச ஆக்சிஜன் நம்ம உடம்புக்கு எப்படி சேர்க்கறது? அதுக்கு ஹெமோகுளோபின். ஹெமோகுளோபின் வந்து ஒரு புரோட்டீன். இந்த புரோட்டீன் நம்ம லங்ஸ்ல இருந்த ஆக்சிஜன் எடுத்து நம்ம மற்ற செல்ஸுக்கும் ஆர்கனுக்கும் ஆக்சிஜன் சேர்க்கும். அதே மாதிரி மயோகுளோபின் நம்ம மசிலுக்கு ஆக்சிஜன் சேர்க்கும். அது மட்டும் இல்லை, அயன் வந்து நம்ம தைராய்டு அதை வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு தேவை.
எனவே உடலில் இரும்புச்சத்து குறைந்தால் உடல் சோர்வு, எளிதில் பலவீனம் அடைதல், எதிலும் கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்படும் என்று டாக்டர் சதீஷ் பாபு கூறினார். அதோடு மன அழுத்தம் ஏற்படும் சாத்தியம் இருப்பதோடு மூளை மற்றும் இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் இது வழிவகுக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
முடியும் கொட்டும், டிப்ரெஷன் வரும், இல்லாட்டி சும்மா உக்காந்து அப்படி தானாக கால் ஆடிட்டே இருக்கும். இது வந்து ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரம்னு சொல்லுவாங்க. சிலருக்கு இந்த மூளை சம்பந்தப்பட்டு நோய், இந்த அல்சைமர்ஸ் மற்றும் டிமென்ஷியா வர்றதுக்கு வாய்ப்பு கூட. நம்ம உடம்புல ஹெமோகுளோபின் சாதாரண அளவுக்கு கீழே குறைஞ்சிச்சுன்னா எனிமியான்னு சொல்லுவாங்க. எனிமியானால இதய சம்பந்தப்பட்ட நோய்கள், நெஞ்சு படபட அடிக்கிறது, ஹார்ட் அட்டாக் மற்றும் ஹார்ட் ஃபெயிலியர்னால பாதிக்கப்படலாம்.
இரும்புச்சத்து குறைபாட்டை ஓர் அடிப்படை இரத்த பரிசோதனையின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் என்று டாக்டர் சதீஷ் பாபு குறிப்பிட்டார். அதாவது ஃபெரிட்டின் எனப்படும் இரத்தத்தில் உள்ள ஒரு வகை புரதத்தின் அளவை கொண்டே இரும்புச்சத்தில் குறைபாடு உள்ளதா இல்லையா என்பதை கண்டறிந்து அதற்கு ஏற்றாற்போல் சிகிச்சை அளிக்கலாம். எனினும் உட்கொள்ளும் உணவு வகைகளின் மூலமாகவும் இரும்புச்சத்தை அதிகரிக்க முடியும் என்று அவர் தெளிவுபடுத்தினார்.
இரும்பு சத்து ரெண்டு வகை இருக்கு, ஹீம் அயன் மற்றும் நான் ஹீம் அயன். ஹீம் அயன் வந்து நம்ம அனிமல் ஃபுட்லேருந்து வந்த அயன், இறால், இறால், ஆட்டை இறைச்சி, கோழி அந்த மாதிரி. நான் ஹீம் அயன் வந்து காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் மற்றும் பருப்பிலிருந்து வந்து அயன். நம்ம குடல் அதிகமான அப்சார்ப் பண்ண அயன் வந்து ஹீம் அயன்.
இன்னும் கூட அப்சர்வ் பண்ணோம்னா முடிஞ்சால் சாப்பிட்ற முன்னுக்கு இந்த வைட்டமின் சி கொண்ட ஃப்ரூட்ஸ் அதை சாப்பிடலாம்.
அது மட்டுமின்றி தேநீர் மற்றும் காஃபி இரும்புச்சத்தை பெருமளவு குறைக்கும் என்பதால் அவற்றை முடிந்த அளவு தவிர்க்குமாறும் அவர் வலியுறுத்தினார்.